சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகா தேவா தேவா தேவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலா ஆ ஆ ஆ ஆ
சந்திரகலாதரா ஆகர ஆ
சந்திரகலா சரா சர்வஜி
சந்திரகலா சரா சகலமும் நீயே தேவா.
அன்பாகவே நின் திருப்பாத மலர்கள் பணிந்திருக்க வரமருள் வீரே.
அருள்வாய்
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 தேவா தேவா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. அன்பே சிவமாய் அறிவே கடவுளாய் எங்கும் சுயப்பிரகாசமாய் விளங்கும் தம்பதி சமேதராய் உமாமகேஸ்வரன் விட்டிருக்க முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் விஷயமார்களும் கருடர் கிண்ணறர் அசதுக்கு பாலைவரும் எந்தெந்த சிவபெருமானின் கால்கள் வீழ்ந்து சாஸ்தாங்க நமஸ்காரம் செய்தார்.
வானமாதேவர் அனைவரும் என்னை ஆடி வந்த காரணம் என்னவென்று விடவே, சுவாமி தங்கள் விஷம் பெற்ற வரத்தாரே சூரபரமங்களை அழித்து துன்புறுத்துகிறார். அவனை அழித்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று முறையிட்டார். சூரனுக்கு வரம் தந்த நானே அவனை அழிப்பது முறை என்று கூற, தாங்கள் நேரடியாக அழிக்காமல் உங்களால் ஒருவனை உற்பத்தி செய்து அழிக்க வேண்டும் என்றார்கள். ஆதியின் நடுமீறும் அருவும் உருவம் ஒப்ப ஏதோ வரம்போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடவுளுடைய விமலா ஒரு குமரன் தன்னை தர வேண்டும். நின்னையே நின்பால் நிகழ்க்க என்ற அரிய உபாயம் கூற, உடனே தந்தை ஈசானம் தற்புருடம் ஆன்மீகம் அகோரம் சத்யோஜனம் என்ற உங்களுடனே ஆனா பெண்ணா என்று அறுதியிட்டுக் கூற முடியாத அதோ முகம் தன்னை சேர்த்து ஆறு முகங்கள் கொண்டு ஆறு முகத்தில் உள்ள நெற்றி கண்களை திறந்து ஆறு நெருப்பு பொறிகளை வெளியிவிட அந்த ஆறு நெருப்பும் சரவணம் அடைந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்து அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பராசக்தியின் அரவணைப்பினாலே ஓர் உருவாகி நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வேளையிலே திருமணம், அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக நாரதர் பெருமான் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகை எதிர்பார்த்து காத்திருப்போம். வரட்டும் நாரத மகரிஷி.
முருகா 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 மண்ணானாலும்
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே.
கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கடும் புல்லானாலும் முருகனின் அருளால் பூவாவே.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. முருகா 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 முருகா.
வரவேண்டும் கானப்பிரியனே, உங்கள் வருகை நல்வரவாகுக. வீணையின் கானப்பிரியனே, எனதருமை தோழரை வரவேண்டும் வரவேண்டும். வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமா,
வீணாகான பிரியர் வாரும் தவ வீணாகான பிரியர் பிரியரே பிரியரே.
திரிலோக சஞ்சாரியே, திரிலோக சஞ்சாரியே, தேவர்க்கு உபகாரியே.
திருலோக சஞ்சாரியே தேவர் குமகாரியே. ஆ
திரிலோக சஞ்சாரியே, தேவர்க்கு உபகாரியே, அதிகையல் மைந்தனை அடைந்த தவமாரியே,
அரிதயமைந்தனாய் அரைந்த தவமாரியே.
பாடும் நாரத முனியே. வர வேண்டும் காணப்பிரியே. நித்திய முறைப்படி எங்கெங்கெல்லாம் சென்றீர்கள்? விசேடம் என்ன கண்டீர்கள்? விவரமாக எடுத்துக் கூறுங்களே.
கூறுகின்றேன். அன்று சோறுவருவை அழிப்பதற்காக தேவர்களை எல்லாம் காக்க வேண்டும் என்பதற்காக அன்று திருச்செந்தூர் சென்று சுரனை அழைத்து அதன் பெருமைக்காக திருத்தணி வந்து அமர்ந்து தணிகைமலை படிகளெல்லாம் இன்றைக்கு திருப்புகழை பாடுகின்றன.
உண்மை உண்மை.
அப்பேற்பட்ட முருகனாக இருக்கக்கூடிய தங்களுக்கு மீண்டும் ஒரு பொறுப்பாய் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த இடத்திலே உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கு.
அந்த நற்செய்தியின் பெருமைகளை எனக்கு எடுத்துக் கூறுங்கள்.
மோகனம் அப்படிங்கிற நன்மையில மாங்கனிக்கும் தேன் கதலே வன்கணிக்கும் மேலினைக்கும் பூங்கனியே பூங்கனியே பூங்கனிகை கண்டு மனம் பூரித்தே முருகா.
முருகா ஆ ஆ முருகா
முருகா ஆ ஆ
வர வர ஆமா. காதல் கடிதம் வருதே உனக்கு
வந்ததா
வந்ததா
வசந்தம் வந்ததா?
முத்தாரமார் மீது தவழ்கின்றது, எனக்கதில் கொஞ்சம் இடமும் கொடு.
மலர்களிலே
அணை விரிப்போ
மன்மதனை
துணை கலை போ
இரவேறு பகலேறு
கண்ணே.
நிலவும் மலரும் பாடுது ஐயா முருகையா அக்கடியே இக்கணமே கொய்யாமல் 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 கொய்தனைத்துக் கொள்வாய் முருகா முருகா முருகா. இப்பேற்பட்ட கனியை கண்டேன் முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலை வங்கனிக்கும் மேலே இணைக்கக்கூடிய அளவுக்கு இருப்பதனால
ஆ.
சாக்கியம் என்ன முனியே.
முடியே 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 முடியே.
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே
மார்க்கெட்டில் கண்ட கனிகள் எங்கே உற்று தாகம் என்ன முனியே முனியே முனியே.
பார்க்கும் அழுத்தை கைப்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் பூக்கணிகை.
பார்க்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கனியே கனியே.
கணிகை
பார்க்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரக்கூடிய அப்படிப்பட்ட கனியை பச்சிகள் கண்டாயின் நேரம் அதை பற்றி
பட்டிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி
ஆ
பட்டிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பட்சிக்கிறானோ சொல்லி.
மாப்பிள்ளை, இது கனியா?
கன்னி வள்ளி
யாரவள்? சுந்தரவள்ளி.
அவளேனா இவ, இவனேனா அவ.
நான் இப்படி செல்லட்டுமா?
இப்படியே போகக்கூடாது.
எப்படி செல்ல வேண்டும்?
கருமாரி மகன் உருமாற வேண்டும் அல்லவா?
உருமாற வேண்டும்.
முருகனா வந்த வரைக்கும் அழகா இருக்கு.
அழகு.
முருகனா வர்றதை போல இப்ப வேடுவனாக போனா நல்லா இருக்கு.
அப்படியா?
அவள் இருக்கும் வேடுவர் இனம்தானே.
இனம்தானே குன்றாமல்
இனவழக்கம் குன்றாமல் மாந்தர் உணர்ச்சி நாடி சென்று வள்ளிய மனம் புரிந்து திருமண காட்சி காண.
தங்களுடைய சபதம் நிறைவேறும்.
ஆமா
அவர்களுடைய குல ஆச்சாரம் குன்றாதபடி நான் வேடனாக சென்று கனிமதம் என்னும் திருமணம் புரிகிறேன்.
ஆமா ஆமா,
பாமாலையில் பாடி பூமாலையில் கொண்டு வாருங்கள்.
கண்டிப்பா
உங்களுக்கு எங்கு சென்றாலும் புகழ் மாலை நிலைத்து ஓங்கட்டும். வேட மாறுகிறேன்.
பாருங்கள் வேலவா.
வருகிறேன்.
எம்ஜிஆர் பாட்டு பாடணும். எம்ஜிஆர் பாட்டு பாடணும். எம்ஜிஆர் பாட்டு பாடணும்.
பாடுவோம். நாலு மத்திய மொழி. ஹலோ ஹலோ. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன
இப்பதான் மைக்கு நல்லா இருக்கு. கடைசி பாட்டு மைக்.
மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் தன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை தடுத்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீர் நேர்மையில் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி, அரங்கத்தில் வராது அவன் காட்சி.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.